ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். பிரபல ஜோதிடர் ராமகிருஷ்ணா அவர்களின் கணிப்பின்படி பிப்ரவரி மாதத்திற்குண்டான மகர ராசிக்காரர்களின் மாத பலன்களை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட போகிறது, எந்தெந்த விஷயங்களில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், எந்த மாதிரியான அனுகூல பலன்கள் மகர ராசி அன்பர்களுக்கு கிடைக்கப்பெறும், இந்த மாதத்தில் வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, வணங்க வேண்டிய தெய்வங்கள் என்ன, இப்படி அனைத்து விஷயத்திலையுமே என்ன சுப அசுப பலன்கள் கிடைக்க போகிறது மகர ராசி அன்பர்களுக்கு அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் நீங்க நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்களுக்குரிய ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள முடியும். இந்த பதிவு மகர ராசியில பிறந்த அனைத்து நட்சத்திர அன்பர்களுக்கும் பொருந்தும். நான் சீதா மகாலட்சுமி பேசுறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மகர ராசி அன்பர்களை, இந்த பிப்ரவரி மாதத்திற்குண்டான கிரக நிலை எப்படி இருக்கு அப்படின்னா, சுகஸ்தானத்துல குரு, பாக்கியஸ்தானத்துல கேது சந்திரன், அயன சயன போகஸ்தானத்துல செவ்வாய் சுக்கிரன், ராசியில சூரியன் புதன், தனவாக்கு குடும்பஸ்தானத்துல சனி பகவான், தைரிய வீரியஸ்தானத்துல ராகு அப்படின்னு கிரக நிலைகள் அமைந்திருக்கு. கிரக மாற்றங்களை பொறுத்த வரைக்கும் நான்காம் தேதி அன்னைக்கு செவ்வாய் பகவான் அயன சயன போகஸ்தானத்துல இருந்து ராசிக்கு மாறுகிறாரு. பதிமூணாம் தேதி அன்று சூரிய பகவான் ராசியில இருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறுகிறாரு. மேலும் அதி பதிமூன்றாம் தேதி சுக்கிர பகவான் அயனசயன போகஸ்தானத்துல இருந்து ராசிக்கு மாறுகிறாரு. மேலும் பதிமூன்றாம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் ராசியில இருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறுகிறாரு. இவ்வாறாக கிரகநிலை கிரக மாற்றத்தின் அடிப்படையில் மகர ராசி அன்பர்களுக்கு கிடைக்கப்பெறும் பலன்கள் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, எப்பொழுதுமே பரபரப்பாக காணப்படக்கூடிய மகர ராசி அன்பர்களே, நீங்க சூழ்நிலைக்கேற்றவாறு செயல்படுறதுல வல்லவங்க. இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் பணவரவு பார்த்தீங்கன்னா ஓரளவிற்கு உங்களை திருப்திப்படுற வகையில கிடைக்கப்பெறுங்க. செய்யக்கூடிய காரியத்துல மன திருப்தி கிடைக்க பெறுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்தவர்களுக்காக எந்த பொறுப்பையும் ஏற்காமல் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றவர்களுக்காக வீண் அலைச்சல் செலவு செய்ய வேண்டியதாகவும் இருக்கலாம். இது தவிர்க்க முடியாத ஒன்றாகவும் அமையலாம். இருப்பினும் நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா நடந்து கொள்ளுங்க, கவனமா செயல்பட பாருங்க. தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் திருப்திகரமாக நடந்தாலும் எதிர்பார்த்த லாபம் குறைய ஆரம்பிக்கும். வியாபாரம் தொடர்பான பண பரிவர்த்தனையில ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க எவ்வளவு உழைச்சாலும் எதிர்பார்த்த பலன் கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதம் உண்டாகத்தான் செய்யும். குடும்பத்துல இருந்து வந்த பிரச்சனை தீர ஆரம்பிச்சிடும். ஆனா வாழ்க்கை துணையினுடைய உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க.
குடும்பம் சம்பந்தப்பட்ட காரியங்கள் சரிவர நடக்காம தடை தாமதம் ஏற்பட வாய்ப்பிருக்கு. பிள்ளைகள் நலனுக்காக கூடுதலா உழைக்க வேண்டியும் இருக்கலாம். பெண்களுக்கு மன திருப்தியுடன் காரியங்களை செய்து முடிப்பீங்க. பணவரத்து பெண்களுக்கு ஓரளவிற்கு நன்றாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் திட்டமிட்டு காரியங்களை செய்து வெற்றி காண்பீங்க. மனதில் தைரியம் அதிகரிக்கும். வீட்லையும் வெளியிலையும் சரி உங்களது செயல்களுக்கு ஆதரவு கிடைக்குங்க. அரசியல் துறையினர் வீண் அலைச்சலும் மனசோர்வும் உண்டாகும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அனைத்து விஷயத்தையுமே திட்டமிட்டு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது அரசியல் துறையினருக்கு. மேலும் மேலிடத்தின் செயல்கள் உங்களுடைய நிம்மதியை பாதிப்பதாக இருக்குங்க. வீண் செலவு, சிறு பிரச்சனைகள் உண்டாகவும் நேரலாம். அதனால எதுலையுமே கவனமா இருப்பது உங்களுக்கு நல்லது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் எதிர்கால கல்வி பற்றி எடுத்த முடிவுகள் மன திருப்தியை அளிக்கும். இருப்பினும் அலைச்சல் அதிகரிக்கலாம். இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஓரளவிற்கு அனைத்து விஷயத்திலையுமே சாதகமாக நடந்தாலும் ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா சில தடைகள், சிரமங்கள், கஷ்டங்கள் இருக்கத்தான் செய்யும். இருப்பினும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல பெயர் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அது குடும்பத்திலையும் சரி, பணியிடத்திலையும் சரி. அதே மாதிரி மூலதனத்திற்கு தேவையான பணம் உங்களுக்கு வந்து குவியுங்க. எதிரிகள் வகையில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனமுடன் செயல்பட பாருங்க. அதனை சரியாக பயன்படுத்தி கொண்டீங்க அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனையை உங்களால் தவிர்க்க முடியும். அதே மாதிரி கலை சார்ந்த துறைகளில் ஈடுபட்டிருக்கிறவங்க நல்ல முன்னேற்றம் அடைவாங்க. புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கப்பெறுவாங்க. பிறமொழி பேசுகிறவர்கள் மூலமாக உங்களுக்கு உதவியும் கிடைக்கப்பெறுங்க. இந்த மாதம் உங்கள் நிலைமை கொஞ்சம் மாறலாம். நீங்க விரும்பியதை கேட்டு பெற்றுக்கொள்வீங்க. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கண்டிப்பாக கிடைக்கப்பெறும். அதே மாதிரி கன்சல்டன்சி துறைகளில் வேலை செய்கிறவங்க தகுந்த முன்னேற்றம் அடைவாங்க. பள்ளி கல்லூரிகளில் பணி புரிபவர்களும் நற்பலன்கள் கிடைக்கப்பெறுவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். சிலருக்கு பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குங்க. இருப்பினும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது நீங்கள் ஆராய்ந்து செய்யக்கூடிய காரியங்களில் மட்டும் சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. மருத்துவம் சார்ந்த செலவுகள் அதிகரிக்க நேரலாம். அதனால உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ஆயுதங்களை கையாளும் போதும் வாகனங்களை ஓட்டும் போதும் கொஞ்சம் கூடுதல் எச்சரிக்கை அவசியங்க. அடுத்தவர்களுக்கு உதவ போய் வீண்பழி ஏற்படலாம். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. உங்களை சார்ந்தவர்களே உங்களை தவறாகவும் நினைக்கலாம். தொழில் வியாபாரம் தொடர்பான அலைச்சல் இந்த மாதத்துல அதிகமாகவே இருக்கும். இருப்பினும் பணவரத்து ஓரளவிற்கு திருப்திகரமாக இருக்குங்க.
வாடிக்கையாளர்களின் கருத்துக்களுக்கு மதிப்பு கொடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. வியாபார ஸ்தலத்திற்காக புதிய இடம் வாங்குவதற்கான வாய்ப்பும் இருக்கு. அதே மாதிரி உத்தியோகத்தில் பார்த்தீங்கன்னா கூடுதல் பணிச்சுமையை ஏற்க வேண்டியதாக இருக்குங்க. மேலதிகாரிகளிடம் உங்களது கருத்துக்களை நீங்கள் தெரிவிக்கும் போது கொஞ்சம் கவனமாக பேசுவது நல்லது. பணி நிமித்தமாக பயணங்களும் உங்களுக்கு ஏற்படலாம். குடும்பத்தில் நிம்மதி குறையும்படியான சில நிகழ்வுகள் நடைபெறலாம். அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. பிள்ளைகள் விஷயத்திலையுமே கவனம் செலுத்துவது நல்லதுங்க. உறவினர்கள் வருகை இந்த காலகட்டத்தில் இருக்கத்தான் செய்யும். அதன் காரணமாக உங்களுக்கு கொஞ்சம் செலவுகளும் அதிகரிக்கலாம். அதே சமயம் ஆடை ஆபரண சேர்க்கையும் மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் உண்டாகுங்க. குடும்ப உறுப்பினர்களுடன் பேசும்போது வார்த்தைகளை கோர்த்து பேசுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பெண்களுக்கு சமையல் செய்யும் போது கவனம் ரொம்ப ரொம்ப அவசியம். மற்றவர்களுக்கு உதவ போய் வீண் பிரச்சனை பெண்களுக்கு உண்டாகலாம். அப்படிங்கிறதுனால பெண்கள் முக்கியமாக மகர ராசி பெண்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. நீங்க உண்டு உங்க வேலை உண்டு அப்படிங்கன்னா பெரும்பாலான பிரச்சனைகளை பெண்களால் தவிர்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் பெயர், புகழ், கௌரவம் யாவுமே உங்களை தேடி வரலாம். மக்களின் ஆதரவை பெறணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கடின முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்பட்டாலும் இந்த பெரிய அளவுக்கு பார்த்தீங்கன்னா எந்தவித கெடுதிகளும் உங்களுக்கு ஏற்படாது. உங்கள் பேச்சிற்கு பார்த்தீங்கன்னா மதிப்பு மரியாதை உயரவும் ஆரம்பிக்குங்க. அதே சமயம் இந்த மாதம் கலைத்துறைகளை சார்ந்த துறைகளில் ஈடுபட்டிருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசி அன்பர்களுக்கு உங்களினுடைய நிலைமை சற்று மாறுங்க. நீங்க விரும்பியதை கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது அனைத்து விஷயத்திலையுமே சரி, நீங்க கொஞ்சம் கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். எதற்கெடுத்தாலும் கோபம் அப்படின்னு இருக்கக்கூடாதுங்க. எல்லா விஷயத்திலையுமே நிதான போக்கை நீங்கள் கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப அவசியமாகிறது. அதே சமயம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் செலவுகளை குறைக்க வேண்டிய காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்ததை விட பணவரவு கொஞ்சம் குறைவாக தாங்க ஏற்படும். இருந்தாலும் உங்களினுடைய அவசிய தேவை அப்படின்னு வரும் பொழுது கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைக்கு நீங்கள் தள்ளப்படுவீங்க. உடல் நலத்துல கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. சிறு சிறு உடல் உபாதைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை பார்த்தீங்கன்னா மாத பிற்பகுதியில் அதிகரிக்கும். வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை சற்று அதிகமாகத்தான் இருக்கும். கூடுதல் கவனம் செலுத்துவதன் மூலமா உயர் அதிகாரிகளினுடைய கண்டிப்புல இருந்து தப்பித்துக் கொள்ளலாம். தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்காது. தொழிலை முன்னேற்றுவதற்கு நஷ்டம் ஏற்படாம தவிர்க்கணும் அப்படின்னா நீங்க கொஞ்சம் கூடுதலா உழைக்க வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு ஏற்படலாம்.
அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வேலை சுமை கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் அதை சிறப்பாக செய்து முடிப்பதன் மூலமாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்க வாய்ப்பு அதிக அளவில் இருக்குது. அதே சமயம் உடன் பணி புரிபவர்களுடன் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது நன்மையை தருங்க. நீங்கள் எதிர்பார்த்த அளவை விட லாபம் கொஞ்சம் குறைவாக தாங்க இருக்கும். அதனால் தொழிலை முன்னேற்றுவதற்குரிய அடுத்த கட்ட முயற்சியை அடுத்த மாதம் தள்ளி போடுவது ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரியது அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது வரவை விட செலவுகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குங்க. அதே சமயம் ஆரோக்கியத்தில் இதுவரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா மாதத்தினுடைய பிற்பகுதியில் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். கணவன் மனைவிக்கிடையே பார்த்தீங்கன்னா அடிக்கடி அவ்வப்போது சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் ஏற்படலாம். இருந்தாலும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வதன் மூலமாக பெரும்பாலான பிரச்சனைகளை உங்களால் தவிர்க்க முடியுங்க. நீங்கள் புதிதாக வேலைக்கு முயற்சி செய்யறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாத பிற்பகுதியில் உங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. அது கடந்த காலத்தை காட்டிலும் இந்த மாதம் உங்களுக்கு கூடுதலான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால எந்த வேலை கிடைச்சாலும் சரிங்க, அதை பயன்படுத்தி கொள்ளுங்க, நழுவ விட்டுடாதீங்க. எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைப்பதற்கு வாய்ப்பு மகர ராசி அன்பர்களுக்கு இருக்கிறது. அதே மாதிரி உங்களுடைய தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்த கட்டத்திற்கு நீங்கள் எடுத்து செல்லணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கடுமையாக உழைக்க வேண்டியதாகவும் இருக்கலாங்க. இருந்தாலும் எதிர்பார்த்த அளவுக்கு பணவரவு இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் திடீர் செலவுகளால் நீங்கள் பார்த்தீங்கன்னா கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு உருவாக்கிடும். இதன் விளைவாக பார்க்கும் பொழுது உங்களுடைய வியாபாரம் அப்படி இல்லைன்னா தொழில், அப்படி இல்லைன்னா உங்களுடைய விவசாயம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் நீங்கள் சிரமப்பட வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். இருப்பினும் அனைத்து விஷயத்திலையுமே நீங்கள் கொஞ்சம் திட்டமிட்டு செயல்படுவதன் மூலமாக உங்களால் இந்த மாதத்தில் வரக்கூடிய பெரும்பாலான பிரச்சனைகளை எளிதாக சமாளிக்க முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பிப்ரவரி மாதம் முழுவதும் பார்த்தீங்கன்னா எல்லா விஷயமுமே உங்களுக்கு வந்து ஒரு கலவையான பலன்களை தருங்க. ஒரு சில நேரங்கள் மாதத்தினுடைய ஒரு பகுதி அப்படின்னு வரும்பொழுது உங்களுக்கு ஓரளவிற்கு சாதகமாக இருக்கும். அதாவது கலவையான ஒரு சில நேரங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஆனால் அதில் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா தடை, தாமதம், இழுபறி இவையெல்லாம் உண்டாகலாம். இருந்தாலும் உங்களுக்கு அது சாதகமான பலன்களை தரும். ஆனால் மாதத்தினுடைய பிற்பகுதி பார்த்தீங்கன்னா நீங்கள் கூடுதல் எச்சரிக்கையுடன் நீங்கள் அனைத்து விஷயத்திலையுமே கவனமுடன் இருக்க வேண்டியது அவசியமாகிறது. எந்த சூழ்நிலையிலையுமே எதற்காகவுமே நீங்கள் கொஞ்சம் அலட்சிய போக்கை கைவிட்டுடுங்க. அலட்சியமாக இருக்கக்கூடிய பட்சத்தில், திட்டமிட்டு செயல்படாத கூடிய பட்சத்தில் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டியதாக வருங்க. பெரும்பாலான பிரச்சனைகளை இந்த மாதம் நீங்கள் தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னா துர்க்கை அம்மனை செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் பூஜித்து வணங்கி வர அனைத்து வித நன்மைகளும் உண்டாகும். மன துயரம், கஷ்டம், நஷ்டங்கள் அனைத்துமே நீங்க பெறும்.
நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கையம்மன், காளி தேவி.